புரட்சி கலைஞர் கேப்டன் vijayakanth அவர்கள் ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அப்படியே வந்து ஒரு கிரேட் பர்சனாலிட்டி கொண்ட மனிதர் அவர். அவர் கூட எனக்கு வந்து ஒரு 2 படம் வந்து வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது அவர் வந்து தன்னை வந்து ஒரு நடிகனாக மட்டுமே எப்பவுமே நினச்சிக்கிட்டது கிடையாது. நான் அவரோட வந்து நான் 2 படங்கள் வந்து அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் சிலர் வந்து மேக்கப் போட்டு கேமராவுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது தான் வந்து அவர்கள் வந்து நடிகர்களாக இருப்பாங்க. பின்னாடியும் சில பேர் வந்து நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கேமரா இல்லைன்னாலும் மேக்கப் போடலாம் நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் vijayakanth அந்த மேக்கப் போட்டு நடிக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு நடிகனாக இருப்பார். அதுக்கு பின்னாடி வந்து அவர் ஒரு மனிதனாக மட்டுமே தான் இருப்பார். அங்கே வந்து கொஞ்சம் கூட அந்த முகத்தில் வந்து அந்த மேக்கப்பு எந்த இதுவுமே சினிமாத்தனம் எதுவுமே வந்து அவருக்கு இருக்காது. இன்னொன்று அவர்கிட்ட ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால், அவர் கேமராவுக்கு முன்னால் மட்டும் இல்லை, கேமராவுக்கு பின்னாடியுமே அவர் வந்து ஹீரோவாக இருந்தவர்னு சொல்லலாம் அவரை. அப்படி வந்து ஒரு இது அவரை வந்து கேப்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கேப்டன் பிரபாகரன் படத்தில் நடித்த பிறகு அவருக்கு அந்த பட்டம் வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து அவருடைய பேரோடு சேர்த்து போட்டாங்க. ஆனால் அவரோட ஆரம்ப காலத்திலிருந்தே, அவர் படத்தில் நடிக்க வந்த காலத்திலேருந்தே வந்து அவர் வந்து ஒரு கேப்டனாக தான் இருந்தாருன்னு சொல்ல முடியும். ஏன்னால் அவர் தான் ஒர்க் பண்ணுற ஒரு படத்தில் தன்னுடைய ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவர் உடனே போயிட மாட்டார். அவர் மற்றவருடைய ஒர்க்கு, எல்லாருடைய இதுவும், நடிகர்களுக்கு எல்லாம் கூட இருந்து இது பண்ணி எல்லாரையுமே வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப அழகாக வந்து ஒரு டீம் ஸ்பிரிட் மாதிரி வந்து ஒரு ஒர்க் பண்ணுவார் அவர். ஒரு முறை நாங்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு படத்துக்கு ஷூட்டிங் வந்து போயிருந்தோம். அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஒரு 2-3 படங்கள் வந்து ஒரே டயத்தில் நடந்துட்டு இருந்தது. அது வந்து ஒரு சின்ன ஊர். அது இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து தாங்க முடியாத ஒரு ஊர். ஏன்னா அவ்வளோ நிறைய ஹோட்டல்கள் வந்து அங்கே கிடையாது. அப்போது இவர் அங்கே வராரு. வந்திருந்த பொழுது இவருக்கு வந்து ஒரு ஹீரோ, அந்த ஹீரோவுக்குன்னா கொஞ்சம் வசதியான ரூம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவருக்கு வந்து ஹோட்டல்ஸ் வந்து தேடும்போது கிடைக்கல. அவருக்கு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டல், ஒரு பழைய ஹோட்டல், வந்து ரொம்ப சின்னதான ஒரு ஹோட்டல் அது. அந்த ஹோட்டலில் வந்து உங்களுக்கே தெரியும், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல்கள் வந்து ஒரு 90s வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு ஹோட்டலில், அந்த ஹோட்டலில் மட்டும்தான் ரூம் இருந்தது. இது எப்படி வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கம் எல்லாருக்குமே இருந்தது. நான் வந்து கொஞ்சம் அவரோட நெருங்கி பழகுவேன் நான். அதனால் என்ன பண்ணாங்க, நீங்களே அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவர்கிட்ட போயிட்டு வந்து சொன்னேன், சார் இந்த மாதிரி உங்களுக்கு ரூம் வந்து நல்ல ஹோட்டலில் வந்து கிடைக்கல, அது வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஹோட்டல் தான் இருக்குது, நீங்கள் வேணால் ஒரு தடவை வந்து ஹோட்டலை பார்த்துடுங்க, பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். உடனே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். வந்து பார்த்தாரு. பார்த்தா அந்த ரூம் உண்மையிலேயே வந்து ரொம்ப பழையது, உள்ளே வந்து அந்த பெட்டு கிட்டு எல்லாமே பார்க்கும்பொழுது வந்து ரொம்ப சுமாரான வந்து ஒரு தோற்றத்தில் தான் இருந்தது. ஆனால் அவர் ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, நம்ம என்ன படுத்து தூங்குறதுக்காக நம்ம வந்திருக்கோம் ஷூட்டிங்க்கு, என்ன வேலைக்கு போக போகிறோம், நைட்டு முடிஞ்சதும் வந்து அசந்து தூங்க போகிறோம், அதுக்கு என்ன பெரிய ஹோட்டல் ரூம் இதெல்லாம் வேணாம், எனக்கு இந்த ரூம் போதும், ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரூம்லேயே வந்து அவர் தங்கிக்கிட்டார். அதே மாதிரி இன்னொரு முறை ஒரு சாங் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த சாங் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு வந்து நிறைய டான்சர்ஸை வச்சு ஷூட் பண்ணுறோம். ஒரு 50 பேர் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் வந்து டான்சர்ஸ் இருக்காங்க. vijayakanth நடிக்கிற படம் அப்படின்ன உடனே வந்து அந்த ஷூட்டிங்கை வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக அங்கே பக்கத்தில் இருந்த ஊர்களில் இருந்தெல்லாம் திரண்டு நிறைய மக்கள் வந்து அங்கே வந்துட்டாங்க. அதில் ஒரு 500 பேருக்கு மேலே இருக்கும் வந்து ஷூட்டிங் பார்க்குற க்ரௌடு. எல்லாரும் வந்து சுற்றி நின்று இருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு பாட்டு சீன் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். எடுத்துகிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, அந்த ஒரு ஷாட் முடிஞ்சது, அடுத்த ஷாட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு டான்சர் கேர்ள் வந்து ஒருத்தி அழுதுகிட்டு இருந்தா. என்னன்னு சொன்னால், யாரோ கூட்டத்தில் வந்து அந்த பொண்ணை வந்து ஏதோ வந்து கிண்டல் பண்ணி கிள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ண உடனே சரி இது வந்து அந்த கூட்டத்தில் நம்ம போயிட்டு என்ன பண்ண முடியும், இது ஒரு சாதாரண விஷயம் தானேன்னு கடந்து போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் அவர் வந்து ஒத்துக்கல. vijayakanth sir என்ன பண்ணாருன்னு சொன்னால் வந்து யார் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை காமி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி அவர் போய் அந்த க்ரௌடுக்குள்ளே போய் வந்து அந்த பையனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நிறுத்தி வச்சு இதை பண்ணி அந்த பொண்ணுகிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வச்சு இது பண்ண உடனேயும் ஏன்னா இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, பப்ளிக் வந்து பூரா அவருக்கு வந்து சேர்ந்துட்டு இது பண்ணாங்கன்னா ஒரு மாதிரி சின்ன ஒரு கலாட்டா மாதிரி ஆரம்பிக்கிற வந்து ஒரு இது இருந்த உடனே இது வந்து வேஷ்டி இது காஸ்டியூம், அது அவருக்கு வந்து வேஷ்டி ஷர்ட்டில் தான் இருந்தார். அப்போ அந்த வேஷ்டியை மடித்து கட்டிட்டு வந்து அவர் முன்னாடி போய் நின்னார். நின்றுட்டு வந்து என்ன சொன்னார், ஷூட்டிங்கை வந்து ஒழுங்காக நடத்துறதுக்கு வந்து நீங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணணும், உங்கள் ஆள் வந்து அந்த பொண்ணுகிட்ட நடந்தது தவறு, அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து யாரும் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அதை சமாளித்து இது பண்ணிட்டு ஷூட்டிங் போது நான் அப்போ அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், நான் சார் நீங்கள் ஒரு நடிகர், இவ்வளோ கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து அதுவும் கோவமாக இருக்கிற ஒரு க்ரௌட்குள்ளே வந்து அவ்வளோ எந்த பயமுமே இல்லாமல் கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் உள்ளே போகிறீங்க, யாராவது ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்றை வச்சு உங்களை கிழிச்சு விட்டாங்க இது பண்ணாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். இன்னும் அதை மறக்க முடியாத வார்த்தை, நான் முதல்ல மனிதன், அதுக்கு பிறகுதான் நான் நடிகன். ஒரு சக வந்து ஒரு ஒர்க்கருக்கு ஒரு பெண்ணுக்கு வந்து ஒருத்தரை வந்து இது பண்ணிட்டான்னு சொன்னால், டிஸ்டர்ப் பண்ணிட்டான்னு சொன்னால் அதை நான் முதல்ல போய் கேட்கணும், அதுக்கு பிறகுதான் இந்த மேக்கப்பு நடிகன் vijayakanthன்றதெல்லாம் அதுக்கு பிறகு தான் அது. அதனால் வந்து அதுதான் எனக்கு வந்து முக்கியம். ரெண்டாவது நான் வந்து மதுரைக்காரன், எனக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து சொன்னது வந்து இனிமே மறக்க முடியாத விஷயம். அதே மாதிரி ஊட்டி இந்த மாதிரி வந்து ஹில் ஸ்டேஷனில் வந்து ஷூட்டிங்க்கு வந்து போகும்பொழுது எல்லாருமே வந்து காலையில் கொஞ்சம் எழுந்து கிளம்புறதுக்கு வந்து சிரமப்படுவாங்க, ஏன்னா அந்த கிளைமேட்டில் வந்து போகிறது. ஆனால் vijayakanth sir மட்டும் வந்து என்ன பண்ணுவார்னா, ஊட்டியில் வந்து ஒரு டிசம்பர் மாத ஷூட்டிங்கில் கூட என்ன பண்ணுவார்னா காலையில் 5 மணிக்கு வந்து ஸ்பாட்டில் இருப்பார். அந்த கதர் வேட்டி கதர் சட்டையோட அந்த ஒயிட் காஸ்டியூம்ல வந்து காலையில் குளிச்சு முடிச்சுட்டு அப்படி போயிட்டு வந்து காலையில் 5 மணிக்கு வந்து ஸ்பாட்டில் நிற்பார். யாருமே வந்திருக்க மாட்டாங்க ஸ்பாட்டுக்கு.
காஃபி கொடுக்குற அந்த ப்ரொடக்ஷன் வந்து சேர்லாம் கொண்டு வந்து போடக்கூடிய ப்ரொடக்ஷன் டீம் கூட வந்திருக்க மாட்டாங்க, அந்த அசிஸ்டன்ஸ் கூட வந்திருக்க மாட்டாங்க. இவரே என்ன பண்ணுவாருன்னா, போகும்போதே காரில் எப்பவுமே வந்து ஒரு ஸ்டூல் வந்து ஒரு சின்ன ஸ்டூல் ஒன்று வச்சிருப்பாரு இவர். ஏன்னா யாரும் வந்து வந்து போடுறதுக்கு இது பண்ணுறதுக்கெல்லாம் லேட் ஆகுனா அதெல்லாம் எதிர்பார்க்காம இது பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா போவார். போயிட்டு வந்து அந்த ஒரு குட்டி ஸ்டூலை எடுத்து போட்டு அதில் வந்து உட்காந்துப்பார். உட்காந்துட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. எல்லாரும் கொஞ்சம் நினைச்சா ஒரு 6, 6:30 மணிக்கு மேலே தான் எல்லாரும் வருவாங்க. வரும்போது பார்த்தா டேரக்டர்லேருந்து எல்லாரும் வந்தாங்கன்னா எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் வந்து வெட்கமாகவும் இருக்கும். என்னடா நமக்கு முன்னாடி ஒரு ஹீரோ தான் வந்து லேட்டாக வருவார்னு பேர், ஆனால் வந்து இவர் வந்து முன்னாடியே வந்து உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் அதுதான் சொல்லுவார், வெளியூரில் வந்து ஷூட்டிங் நம்ம போனோம்னு சொன்னால் 9 மணின்றதெல்லாம் கிடையாது, காலையில் 7 மணிக்கு ஷூட்டிங் வைங்க, காலையில் 5 மணிக்கு நம்ம ரூம்லேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லக்கூடிய வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வந்து ஒரு டைரக்டருக்காகட்டும் ஒரு தயாரிப்பாளருக்காகட்டும் அந்த மாதிரி வந்து ஒரு கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நடிகர். இந்த சம்பவம் வந்து அவரும் கனகாவும் சேர்ந்து நடித்த கோயில் காளை படத்துடைய ஷூட்டிங்கில் தான் நடந்தது இந்த இது. அது வந்து இத்தனை வருஷமாக இன்னும் வந்து ஒரு மறக்க முடியாத வந்து ஒரு நினைவுகள் அது. அதே மாதிரி ஒரு முறை அவருடைய ஒரு சுதந்திர தின விழாக்காக அவருடைய இன்டர்வியூ வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து ஆர்ஜேவாக இருந்துட்ட நேரத்தில் அவங்க சொன்னாங்க வந்து இவர் யாரோ ஒரு ஃபிலிம் பர்சனாலிட்டி வந்து வேணும் அப்படின்னு. எனக்கு அப்போ வந்து என்ன சொன்னேன், இந்த கொஞ்சம் வந்து இந்த சுதந்திரம் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு படத்தில் கூட சரி தீவிரவாதிகள் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து போயிட்டு இது பண்ணுறது, ஒரு தேசப்பற்றை பற்றி பேசுறது இது பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய ஒரு நடிகராக இருந்தவர் வந்து திரு vijayakanth அவர்கள் தான். அவருடைய ஆஃபீஸ்க்கு தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பேசி இது பண்ண உடனே வந்து சரி அப்படின்னு சொல்லி அவரை அதுக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டார். அவரை சொல்லிட்ட பிறகு என்னன்னு சொன்னால், அவரை வந்து நான் அதிலிருந்து அவரை வந்து நான் தினமும் வந்து அங்கே போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு வந்து கிடைச்சது. அப்போ வந்து இங்கே பாண்டி பஜாரில் தான் வந்து அந்த பாண்டி பஜார் கடைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மெயின் பஜாருக்கு வந்து பின்பக்கம் வந்து உள்ள ஸ்ட்ரீட்டில் தான் அவருடைய ஆஃபீஸ் இருந்தது. அவருடைய கம்பெனி அப்போ ராவுத்தர் ஃபிலிம்ஸ்னு சொல்லி அந்த கம்பெனி வந்து அங்கே இருந்தது. அப்போவே வந்து அவர் வந்து சாலி கிராமத்தில் வந்து சொந்தமாக வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இது பண்ணி சொந்தமாக வீடு கட்டிட்டாரு. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்து அவர் போக மாட்டார். நான் ஒரு நாள் காலையில் இங்கே போயிருந்த போது அவர் கேப்டன் வந்து சார் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க மாடியில் இருக்காரு அப்படின்னு. என்ன சரி மாடியில் வந்து எதாவது என்ன காலை நேரத்தில் ஏதாவது பேசிட்டு இருப்பாரு பண்ணிட்டு இருப்பாரு. அங்கே போனால் வெறும் தரையில் வந்து பாய் விரித்து படுத்திருந்தார் vijayakanth. நான் போனோடனே எழுந்துட்டார். எழுந்த உடனே நான் வந்து கேட்டேன், என்னங்க அங்கே சாலி கிராமத்தில் அவ்வளோ பெரிய வீட்டை கட்டி போட்டு இங்கே வந்து பாயில் படுத்திருக்கீங்க அப்படின்னு. அட இல்லைங்க, அங்கே வந்து இங்கே தான் என் ஃப்ரெண்ட்ஸ் பூரா இருக்கிறாங்க, நான் அங்கே போனால் தனியாக இருக்க வேண்டியிருக்கு, அவ்வளோ பெரிய வீட்டில் எனக்கு தனியாக இருக்கிறது வந்து பிடிக்கல, எனக்கு அங்கே பெட்டில் படுக்கிறத விட இங்கே வந்து இந்த தரையில் பாய் போட்டு படுத்து தூங்குறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவார். அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து ஒரு எளிமையான மனிதர். நைட்டு எத்தனை மணி ஆனாலும் வந்து ஒரு நாளுடைய ஷூட்டிங்கை வந்து முடிச்சு கொடுத்துட்டு தான் வந்து போவார். டெக்னீஷியன்டையும் பழகிறதா இருக்கட்டும், எல்லாரையும் வந்து அப்படி வந்து அவருடைய பேர்களை வந்து நினைவில் வச்சிருப்பாரு. நினைவில் வச்சு வந்து ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் மற்ற டெக்னீஷியன்களாகட்டும் எல்லாருடைய பேர்களையும் வந்து நினைவில் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரோடையும் வந்து பேசுவார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு சேர் போட்டு உட்காந்துக்குவார், ஸ்பாட்லேயே உட்காந்துக்குவார். ஸ்பாட்லேயே உட்காந்துட்டு வந்து அவங்க கூட வந்து கதைகள்லாம் பேசிக்கிட்டு கேட்டுட்டு இருப்பார். அவங்க மேலே எல்லாம் அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னால், சின்ன சின்ன கல்லுகளை தூக்கி போட்டு விளையாடுவார். ஒரு கல்லை அங்கே அந்த பக்கம் திரும்பிட்டு போது ஒரு கல்லை தூக்கி அவங்க மேலே எரிஞ்சிடுவார். எரிஞ்சிட்டு அது யாரோ போட்ட மாதிரி இப்படி திரும்பிட்டு உட்காந்துருப்பாரு. அவங்க வந்து வந்து தேடுவாங்க யார் அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து குழந்தை மாதிரி சிரிப்பார். டேய் நான் தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிரிப்பார். இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டுகள்லாம் ஸ்பாட்டில் வந்து ஒரு ஹீரோ மாதிரியே வந்து அவர் இருக்க மாட்டார். ரொம்ப எளிமையான ஒரு மனிதராக அவங்க கூட வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படிதான் வந்து எல்லாரோடையுமே வந்து அவர் ரொம்ப வந்து ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய வந்து ஒரு மனிதர் அவர். அவருடைய நினைவுகள் வந்து என்னன்னைக்குமே வந்து நமக்கு ஒரு மறக்க முடியாத நினைவுகள். வந்து ஏன்னா அவருக்கு ஒரு ரியலாக அவர் கேப்டன்னு சொன்னால் அவர் உண்மையான வந்து ஒரு கேப்டன் தான் அவர். அப்படி வந்து ஒரு கம்பீரம், அந்த மாதிரி ஒரு குணம் அவர்கிட்ட. நான் அவரோட வெள்ளைப்புறா ஒன்று, அதுக்கப்புறம் கோயில் காளை, 2 படங்கள் தான் அவரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த 2 படங்களில் அவரோட நான் வந்து ஒர்க் பண்ண அனுபவங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க முடியாத ஒரு அனுபவங்களாக வந்து எனக்கு வந்து அமைஞ்சது. அதுலேயும் அந்த வெள்ளைப்புறா ஒன்று படம் வந்து ரொம்ப ஒரு ஷார்ட் டைமில் எடுக்கப்பட்ட படம். ஒரு பிப்ரவரி மாதத்தில் தான் அந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து முதல் நாள் ஷூட்டிங் ஆரம்பிச்சது. ஆரம்பிக்கிற அன்னைக்கே வந்து அது வந்து ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த படம். அன்னைக்கே வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டு வந்து நிறைய நடிகர்கள் அந்த படத்தில் வந்து இருந்தாங்க. அதில் வந்து இவர் vijayakanth சார் வந்து அப்போது அவ்வளோ பிஸியாக இருந்த நேரம் அவருக்கு வந்து இன்னொரு படமும் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும். 2 படத்துக்கும் அவர் வந்து மாற்றி மாற்றி கால் ஷீட் கொடுத்து டே நைட் பார்க்காம ஒர்க் பண்ணி கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 நாள் அந்த படத்தை வந்து முடிச்சு, அந்த படம் வந்து அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சு வந்து அந்த படத்தை வந்து சொன்ன மாதிரி ஏப்ரல் 14ஆம் தேதி அந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணோம். அப்போல்லாம் ராத்திரி இப்போ தூங்கவே மாட்டார். தூங்காம வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். அதனாலே வந்து என்னன்னு சொன்னால சினிமாவில் வந்து ஒரு நடிகருக்கு வந்து நைட் எஃபெக்ட் சீன் யோசிக்கிறதுனாலே டைரக்டர்ஸ் வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா இது வந்து நைட் எஃபெக்ட் வச்சோம்னா அவர் கோஆப்ரேட் பண்ணுவாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து. ஆனால் vijayakanth சாரை நம்பி வந்து எந்த டைரக்டர் வேணாலும் நைட் எஃபெக்ட் சீனை வந்து வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுவார். 2 மணி 3 மணி எத்தனை மணி ஆனாலும் வந்து முடிச்சு கொடுத்துட்டு தான் வந்து அவர் போவார். அதே மாதிரி அவர் வந்து ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னா கூட சில நேரங்கள் என்ன பண்ணுவார்னா, ஸ்பாட்டில் உட்காந்து அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டருடைய வேலையை பார்த்துட்டு இருப்பார். அவர் சொல்லுவார், நான் வந்து பின்பக்கம் நான் வந்து அட்மாஸ்பியரில் வந்து ஆட்களை அனுப்புறேன், நான், நீங்கள் ஷார்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் அப்படியே உட்காந்துட்டு ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துக்குவார். உட்காந்துட்டு வந்து பின்னால் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வந்து அவர் வந்து அனுப்பிச்சிட்டு இருப்பார். வந்து அந்த மாதிரி ரொம்ப ஒரு தான் ஒரு அந்த ஒரு டாப் பொசிஷனில் இருக்கிற ஹீரோன்ற வந்து ஒரு நினைவே இல்லாமல் வந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் வந்து அவர் vijayakanth sir அவர்கள் வந்து. என்னுடைய பேர் வந்து யோகானந்த். எல்லாரும் வந்து என்னை யோகு யோகுன்னு கூப்பிடுவாங்க. ஆனால் அவர் மட்டும் நம்ம எப்பவுமே வந்து யோகின்னு தான் கூப்பிடுவார். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் சரி, பார்த்த உடனேயும் வந்து அதை நம்மளை வந்து அந்த அவரோட ஒர்க் பண்ண வருடங்கள் ஆயிட்ட பிறகும் அவர் அதை வந்து ரொம்ப நினைவில் வச்சிருக்கக்கூடியவர். எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்பார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பார். அதே மாதிரி அவர் வந்து உடைய செய்த உதவிகள் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து நிறைய வந்து இருக்கு. அது வந்து அவரால் வந்து படிப்பாகட்டும், இன்னும் மற்ற விஷயங்களாகட்டும், அதுக்காக வந்து அவர்கிட்ட இருந்து உதவி பெற்றவங்க வந்து ஏராளமானவங்க இருக்காங்க. சினிமாலேயே வந்து ஒரு கொஞ்சம் கடைநிலையில் இருக்கக்கூடிய இவங்க வந்து ஒர்க்கர்ஸ் வந்து தன்னுடைய வீட்டில் வந்து ஒரு விசேஷமோ இல்லை வந்து எந்த ஒரு இதுவாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து முதல்ல நினைவுக்கு வர மனிதர் வந்து vijayakanth சாராக தான் இருப்பாங்க. அவர்கிட்ட போய் இன்விடேஷன் கொடுத்த உடனேயுமே அவர் வந்து அதுக்கு வந்து இது. அதே மாதிரி சில பேர் வந்து வெளியூர்கள்லேருந்து சினிமாவில் நடிக்கணும், சினிமாவில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி ஊரை விட்டு வந்துடுவாங்க. கையில் பைசாவே இருக்காது, இங்கே வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து vijayakanth சாருடைய ஆஃபீஸ்க்கு வருவாங்க. வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு எப்போ போனாலும் வந்து vijayakanth சாருடைய ஆஃபீஸில் வந்து சாப்பாடு வந்து இருக்கும் வரவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக. அப்படி வந்து ஒரு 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 அமுத சுரபி மாதிரி வந்து அவருடைய ஆஃபீஸில் வந்து இருக்கும் சாப்பாடு. வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வெளியூர்லேருந்து வந்துட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு அவங்கள வந்து கையில் பணம் கொடுத்தால் அவங்க திரும்ப வந்து அதை வாங்கி செலவு பண்ணிட்டு ஊருக்கு போகாமல் இங்கேயே வந்து மறுபடியும் வந்து தேடி ஏமாற்றம் அடைஞ்சு இதுவாயிடுவாங்கன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. கையில் பஸ்ஸில் வந்து டிக்கெட் போட்டு டிக்கெட்டையும் கையில் கொடுத்து கையில் செலவுக்கு வந்து பணமும் கொடுத்து இது பண்ணி சினிமாவில் வந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறதுக்கு சரியான நேரம் கிடையாது, அதனால் நீங்கள் இப்போதைக்கு ஊருக்கு போய் உங்கள் அம்மா அப்பாவை கவனிங்க, அங்கே கிடைக்கிற தொழிலை வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நடிகர் வந்து நிச்சயமாக வந்து நம்ம வந்து பார்க்கவே முடியாது. வந்து நடிகர்களாக வந்து நிறைய பேர் வந்து இருக்க முடியும், வர முடியும், ஜெயிக்க முடியும். ஆனால் நடிகர்கள் வந்து மனிதர்களாக இருக்கிறன்ற வந்து சில பேர் தான். அந்த சிலரில் வந்து ஒரு முக்கியமான முதன்மையானவர்னு சொன்னோம்னா அது வந்து திரு vijayakanth அவர்கள். அதனால் அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அவருடைய ஆத்மா வந்து இறையுடைய அருளில் அது என்னென்னைக்கும் வந்து ஒரு மகத்தான வந்து ஒரு சக்தியை அவரை போலவே இன்னும் மற்ற எல்லாருக்கும் வந்து அவர்கிட்ட அந்த குணங்கள் அதெல்லாம் வந்து மற்றவர்களுக்கும் கிடைச்சி அவர்களும் எல்லாருக்கும் நல்லது செய்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அந்த ஆன்மா வந்து அவர்களுக்கு வழங்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன்.